அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக இகாஸ் கிளவுட் 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் வணக்கம். நேற்றிலிருந்து ஒரு காணொளி சமூக வலைதளத்தில் வேகமாக பரவி கொண்டிருக்கு. சோசியல் மீடியா தான் ஒரு காணொளி கிடைச்சா போதுமே, அதை வச்சு அக்கு வேற ஆணி வேற வச்சு ஒரு 1000 வீடியோக்களை வெளியிட்டு தள்ளுவாங்க, கண்ணா பின்னாலும் எழுதி தள்ளுவாங்க. இது சோசியல் மீடியா தாண்டி மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவுக்கும் போயிருச்சு. என்ன ஏதுன்னு விசாரிச்சு பார்த்தா தமிழக வெற்றி கழகத்தினுடைய ஆதரவாளராக அறியப்படுகிற ஸ்ரீ விஷ்ணு அப்படின்னு ஒரு பையன், அவன் வந்து சோசியல் மீடியாவில் எந்த பாட்டு ட்ரெண்ட் ஆனாலும், இவர் ட்ரெண்ட்லாம் பண்ண மாட்டார், ஏதாவது பாட்டு ட்ரெண்ட் ஆனது சோசியல் மீடியாவில் இன்ஃப்ளூயன்ஸுங்கிற பேரில் இந்த இன்ஸ்டா இன்ஃப்ளூயன்சர் அப்படிங்கிற பேரில் இருக்கிற பல பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ட்ரெண்ட் செட்டராக உருவாகலாம். ஒரு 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 கருத்தை பேசி, இல்லை வந்து ஒரு பாட்டை பாடி, இல்லை ஒரு நடனம் ஆடி, அது ட்ரெண்ட் செட்டர். ஆனால் இவன் ட்ரெண்ட் செட்டர் கிடையாது. படத்தில் ஒரு பாட்டு ஹிட் ஆகும், அந்த பாட்டுக்கு இவங்க வந்து தலையாட்டி டான்ஸை போட்டு, இப்போ தொட்டு தொட்டு பேசும் சுல்தானா அப்படின்னு குட் பேட் அக்லியில் வந்து ஹிட் ஆகுதுன்னா அதுக்கு இவங்க வந்து ஏதாவது ஒரு குறையை பிடிச்சிக்கிட்டு ஒரு ஆட்டத்தை போடுறது. இல்லை வந்து விஜயோடைய படத்தில் ஒரு பாட்டு ஹிட் ஆகுதுன்னா அந்த பாட்டுக்கு ஒரு ஆட்டத்தை போடுறது, ஒரு விஜயோடைய பழைய பாடலுக்கு ஒரு ஆட்டத்தை போடுறது. இதையே வேலையாக திரும்ப பேர் இன்ஃப்ளூயன்சர். இவன் வெறும் இன்ஃப்ளூயன்சராக இருந்தால் இவனுக்கு இவ்வளோ எதிர்ப்பு வந்திருக்காது. இன்ஃப்ளூயன்சராக இருந்தவன் என்ன பண்ணியிருக்கான்னா, ஆன்லைன் ட்ரேடிங் பிஸ்னஸ் பண்ணுறோம், அவங்க மனைவி ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட், மேக்கப் குறித்த மேக்கப் ஆர்டிஸ்ட்னா மேக்கப் குறித்த வீடியோக்களை போடக்கூடிய. இப்போ நீங்கள் வந்து ஃபுட் ரிவ்யூவர்னா வந்து ஃபுட் ஒரு சமையல்காரங்க அப்படின்னா சமையல் பண்ணுறவன் இல்லை, சமையலை பற்றி பேசுகிறவன் சமையல்காரன். அது மாதிரி இவங்க மேக்கப்பை பற்றி ஒரு ஸ்டுடியோ வச்சுருக்காங்க. அந்த அஸ்மிதாவுடைய கணவர் தான் இந்த ஸ்ரீ விஷ்ணு. ரெண்டு பேரும் சேர்ந்து, ரெண்டு பேரும் யூடியூபர், ரெண்டு பேரும் இன்ஸ்டாகிராமில் இருக்காங்க, இன்ஃப்ளூயன்சர்ஸ். ஏற்கனவே கடந்த 15 நாளைக்கு முன்னாடி இவங்க ஆன்லைன் ட்ரேடிங்கில் கிட்டத்தட்ட 50 கோடி ரூபாய்க்கு மேலே சீட்டிங் பண்ணிட்டாங்க. இவங்க ட்ரேடிங் பண்ண நிறுவனம் கடையை காலிப்பட்டு போயிடுச்சு, இதுல நூற்றுக்கணக்கான பேர் ஏமாற்றப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு எழுந்தது. இப்போ வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு அப்படி இருக்கிறது.
பெரிய வழக்கெல்லாம் பதிவாகலை, ஆனால் ஆன்லைனில் ஒரு ஸ்கேம் பண்ணியிருக்காங்க அஸ்மிதாவும் ஸ்ரீ விஷ்ணுவும் சேர்ந்து அப்படிங்கிற குற்றச்சாட்டு. இப்போ அந்த குற்றச்சாட்டு முடிகிறதுக்குள்ள இன்னொரு கடும் விமர்சனம் இவர் மீது வைக்கப்பட்டிருக்கு. என்ன அப்படின்னா, அந்த வீடியோ வெளிவந்திருக்கு. அந்த வீடியோவில் வார வாரம் இவர் வந்து ஒரு ஃப்ரெண்டு வீட்டுக்கு சில் பண்ணுறதுக்காக போவாராம், கூல் பண்ணுறதுக்காக போவாராம். ஏன்னா பங்குனி வெயில் பல்ல காட்டி அடிச்சிட்டு இருக்கு இல்லையா, அதனால கூல் பண்ணுறதுக்காக போகிறது. போகிற இடத்துல நண்பருடைய தங்கச்சி ஏதோ ஒரு வகையில் அறிமுகமாயிருக்காங்க. அவருடைய அலைபேசி எண் கிடைச்சிருக்கு. அந்த நம்பருக்கு இவர் வந்து சேட் பண்ணுற மாதிரி ஒரு ஃபோன் கான்வர்சேஷன், வாட்ஸ்அப் கான்வர்சேஷன் எடுத்து அவன் ஃப்ரெண்டு கேட்குறான், என்னடா என் தங்கச்சிக்கு என்னடா அனுப்புனேன், என்ன அனுப்புன சொல்லு அப்படிங்கிறான். இல்லை நான் வந்து தெரியாமல் அனுப்பிச்சேன், எனக்கு குழந்தைங்களாம் இருக்குது, என்னை விட்டுருங்க, மன்னிச்சிருங்க, சாரி அப்படின்னு கேட்குறான். என்ன அனுப்புன சொல்லு. இல்லை நான் சும்மா சாதாரணமாக தான் பேசுனேன். இப்படி தான் சாதாரணமாக பேசுவியா? உன் வந்து உன்னுடைய உதடு லிப்ஸ் நல்லா இருக்கு, உன்னை கட்டிக்க போகிறவன் கொடுத்து வச்சவன், இப்படிலாம் பேசுவியா? முதல்ல வந்து நீ தங்கச்சி மாதிரின்னு சொல்கிற, அப்புறம் வந்து உன்னை தங்கச்சியாக நினைக்க முடியாதுன்னு சொல்கிற, ஒரு உன்னை விட 10 வயசு 12 வயசு கம்மியான பொண்ணுக்கு நீ இப்படி தான் பேசுவியான்னு சொல்லி அந்த கான்வர்சேஷன் வீடியோ வருது. அந்த வீடியோவில் சம்மந்தப்பட்டவங்க பூரா முகத்தை மறைச்சிருக்காங்க. இவர் கையெடுத்து கும்பிட்ற மாதிரியான ஒரு வீடியோ வந்திருக்குது. என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சி கூத்தாடுறான் இந்த ஸ்ரீ விஷ்ணு. இந்த காணொலி தான் இப்போ சமூக வலைதளங்களில் வைரலாக மாறி பல கேள்விகளை உருவாகிறது. கடந்த
யாரு?
காலேஜ் படிக்கிற
பேரு எத்தனை வாட்டி பார்த்திருக்கேன் என் தங்கச்சிய?
ஒரு வாட்டி தான்.
ஒரே வாட்டி பார்த்துட்டு ஒரே வாட்டி மெசேஜ் மன்மத நினப்புல. என் தங்கச்சிக்கு நீ என்னென்ன மெசேஜ் அனுப்பிச்சியோ அதை அப்படியே படி.
சந்தோஷ் ப்ரோ, சந்தோஷ் ப்ரோ, என் தெரியுமா, அதான் நான் தப்பு பண்ணிட்டேன் ப்ரோ.
நீ எவ்வளவு பெரிய எச்ச தெரியுமா?
நேரம்.
Irresistible, you are irresistible.
தெரியுமா?
அப்படி மெதிக்கணும் உன்னை நான். இர்ரெசிஸ்டபிள் பாரு, அவ போட்டோ வேற, அவ போட்டோ வேற நீ அனுப்புற.
இதான் ஃபர்ஸ்ட் டைமா இல்ல ஏற்கனவே பண்ணிருக்கியா?
லாஸ்ட்ல அசிங்கமா சாரி தங்கச்சி வேற.
2 நாளைக்கு முன்னாடி தமிழக வெற்றி கழகத்தினுடைய IT wing பொறுப்பாளருடைய ஒரு கான்ஃபரன்ஸ் நடந்தது. பொதுவாக IT wing பொறுப்பாளருடைய கான்ஃபரன்ஸ் அப்படின்னா அந்த கட்சியுடைய தலைவர் வருவாங்க, முக்கிய பொறுப்பாளர் வருவாங்க. தலைவருக்கு உள்வேலைகள் அதிகமாக இருந்ததுனால அவர் வர முடியாது. தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் உள்வேலைகள் அதிகமாக இருந்ததுனால, தொலைதூரத்தில் அவர் இருந்ததுனால அவரால் வர முடியாமல் லைவ் காலில் பேசலாம்னு பார்த்துருக்காரு. பட் நெட்வொர்க்கும் அங்கே ரொம்ப பேடாக இருந்ததுனால ஐயா வந்து ரெக்கார்ட் பண்ணி ஒரு காணொலி பேசினார். அந்த காணொலியில் வழக்கத்துக்கு மாறாக என் நெஞ்சில் குடியிருக்கும், இதுக்கு மேலே கம்மியாக வேணாலும் பேச முடியாது, நீங்கள் இன்றிலிருந்து ஃபேன்ஸ் மட்டும் கிடையாது, விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு அழைக்கப்படுவீங்க. இந்த பேர் உங்களுக்கு பிடிச்சிருக்கு இல்லையா? குழந்தைக்கு பேர் வைக்கிறாப்புல, ஆனால் அந்த குழந்தைகிட்ட கூப்பிட்டு அந்த குழந்தை மொல்லம்மா மொல்லம்மா அப்படிம்பாங்கல்ல, குழந்தைகிட்ட பேர் வைக்கிற மாதிரி உங்களுக்கு இந்த பேர் பிடிச்சிருக்கு இல்லையா, விர்ச்சுவல் வாரியர்ஸ்.
விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் விபச்சார வாரியர்ஸ் தான் இப்போ சமூக வலைதளம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சமூக வலைதளத்தை திறந்தாலே இந்த தவெகவுடைய ஸ்ரீவிஷ்ணுடைய வீடியோ வருது. நண்பனுடைய தங்கச்சிக்கு ஆபாச செய்தி அனுப்பி அந்த தங்கச்சியை வந்து தன்னுடைய வலையில வீழ்த்த பார்த்த ஒரு அயோக்கிய பையன் தமிழக வெற்றி கழகத்துடைய ஆதரவாளர் தான். இவன் பொறுப்பாளர் கிடையாது, ஆதரவாளர். ஆதரவாளர் சாதா ஆதரவாளர் கிடையாது, ஸ்பெஷல் சாதா ஆதரவாளர் இவன். தமிழக வெற்றி கழகத்தை குறித்த கொள்கைகளை விஜய்க்கு எதிராக யாராவது பேசினா, விஜய்க்கு எதிராக யார் பேசினாலும் அவங்க குறித்து தரக்குறைவாக பேசக்கூடியவன், ஆபாசமாக பேசக்கூடியவன், ஒருமையில் பேசக்கூடியவன். குறிப்பாக அஜித் ரசிகர்களை, ரஜினி ரசிகர்களை, தனுஷ் ரசிகர்களை, சூர்யா ரசிகர்களை, அரவிந்த் சாமி கூட வந்து நடிகர் ஆளாகக்கூடாது, நடிகர் மட்டுமே வந்து ஒரு நாட்டை ஆளுக்கான தகுதி இல்லைன்னு உடனே அரவிந்த் சாமிக்கு எதிராக அவர் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை. சினிமாங்கிற ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு, நடிப்பு மட்டும் என்ற ஒன்றை மட்டும் வைத்துக்கொண்டு ஒருத்தன் வந்து நாட்டை ஆள்வதை, ஒரு அரசு கட்சி துவங்குவதை முதலமைச்சர் நான் விரும்பலன்னாரு. அது உண்மையிலே தலை சிறந்த கருத்து. அரவிந்த் சாமிக்கு நம்மளுடைய ராயல் சல்யூட் போடணும். ஆனா அரவிந்த் சாமியும் அஜித்தையும் ஒன்னா வச்சு இவன் வந்து கண்ணா அப்படின்னு திட்டுறது.
அஜித் அண்ட் அரவிந்த் சுவாமி உங்களை எல்லாம் ஓட விட்டு, உங்களை எல்லாம் வந்து இண்டஸ்ட்ரியிலேயே ஓட விட்டு உட்கார வச்சுட்டு எப்பயும் என் தளபதி என் மக்களை தேடி வந்திருக்கான் பாரு, அவன் தாண்டா ஆண்மகன், அவன் தான் ஆம்பளை. இவ்வளவு பெரிய சித்தாந்தத்தை எதிர்த்து நின்றுருக்கான் பாரு, அவன் தான் ஆம்பளை. அவன் வாழ்க்கைன்னு சொல்லாம யார் வாழ்க்கைன்னு சொல்றது?
என்ன அவ்வளவு காட்சி கேக்குதுன்னு நான் கேக்குறேன், சொல்லு. ஆ? இப்படிதான் இருப்பியா? எத்தனை பேர்கிட்ட இந்த மாதிரி பண்ணிருக்க லைஃப்ல?
விஜய் அவர்கள் வந்து விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொன்னார் இல்லையா, யாரு தவெகவோட ஐடி விங், அவர் ஒழுக்கமா நடக்கணும்னு சொன்னாரு. ஒரு தலைவனா அவர் சொன்னதை நான் மதிக்கிறேன், அதில் மாட்டுக்கிறது இல்லை. ஆனா சொன்னது யார்கிட்ட? தற்குறி பயல்கள்கிட்ட. தராதரம் தெரியாத ஆபாசத்தை மட்டுமே கையில் எடுக்கக்கூடிய ஒரு அயோக்கியத்தனமான கும்பல் திமுகவுடைய ஐடி விங்குக்கு சற்றும் குலைக்காத சளைக்காத ஒரு கேடுகட்ட கூட்டம் இந்த விஜயினுடைய ரசிகர்கள் என்று பேர்ல கூடிய பொறுக்கி பேருங்க. சமூக வலைதளத்தில் நாம வந்து விஜய் குறித்து ஏதாவது ஒரு கருத்தை வச்சோம்னா அவருடைய அரசியலை கருத்தை வைக்கிறோம். பெரியாரை ஏன் அவர் கொள்கை தலைவராக ஏற்றிருக்காரு, இன்னும் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்று தமிழ்நாட்டை வந்து அவமானப்படுத்த பார்க்குறாரா, தமிழ்நாட்டில் தலைவர்கள் இல்லையான்னு கேட்கிறோம். கொள்கை தலைவராக வைத்திருக்க இவங்களுக்கெல்லாம் வந்து என்ன கொள்கைகள் இருக்கு, அந்த கொள்கைகள் விஜய்கிட்ட இருக்கா, இன்னும் ஏன் நேரடி மக்கள் அரசியலுக்கு வரல அப்படின்னு பல கேள்விகளை அரசியல் ரீதியாக கேட்டால் கூட நேராக இன்ஸ்டாகிராம் வந்துருவாங்க. இன்ஸ்டாகிராம் வந்து கீழே கமெண்ட் பூரா கெட்ட கெட்ட வார்த்தையில் எழுதுது. யாரு? விர்ச்சுவல் வாரியர்ஸுடைய வேலையை பாருங்க. அப்புறம் வந்து எக்ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தனிச்செய்தியில் வருவாங்க, மெசஞ்சரில் வருவாங்க, இன்ஸ்டாகிராமில் வந்து மெசஞ்சர் வருவாங்க. வந்து கண்ணா பின்னான்னு வந்து கெட்ட வார்த்தை பேச, நம்மெல்லாம் கெட்ட வார்த்தையில் பிஹெச்டி வாங்கின விஷயம் அவங்களுக்கு தெரியாது. டேய், கெட்ட வார்த்தைன்னா எப்படி பேசணும், எந்த ஸ்லாங்கில் பேசணும், என்ன வடிவத்தில் பேசணும் அளவுக்கும் பேச தெரியும். ஆனால் அறியப்பட்ட முகமாக இருக்கும், சரி கழுதிய சும்மா சும்மா குடைச்சல கொடுத்துட்டு கூடாங்கிறதுக்காக நம்ம வந்து அமைதியாக கடந்து போகலாம். பார்த்தா இப்படி கெட்ட வார்த்தை மட்டுமே பேசக்கூடிய விஜய் என்ற ஒரு நடிகனுடைய ரசிகராக எல்லாரும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அஜித் ரசிகர் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னா அஜித் ரசிகரை அவருடைய மனைவி, அவங்க அம்மா, அவங்க பொண்ணு எல்லாத்தையும் கேவலப்படுத்தி எழுதுவது.
சூர்யா ஜோதிகாவை அசிங்கப்படுத்தியது, தனுஷ் அசிங்கப்படுத்தியது, ரஜினிகாந்தை கேவலப்படுத்தியது, அவர் ரசிகர்களை கேவலப்படுத்துவது. இந்த கும்பலுக்கு இவர் வச்ச பேர் என்னது? Virtual warrior. அந்த விர்ச்சுவல் வாரியல்ல, எங்க ஊரில் வாரியல்னா விளக்குமாறு, அந்த வாரியல்ல ஒரு வாரியல் தான் இந்த வாரியல் ஸ்ரீ விஷ்ணு. இவன் வேலையாவே இதை தெரிஞ்சிருக்கான். இவன் பொழுது அன்னைக்கு இதை பண்ண போய் தான் இன்னைக்கு நண்பனுடைய தங்கச்சி கிட்ட இந்த மாதிரி சேட்டையை காட்டி மாட்டியிருக்கான். ஒரு பக்கம் இவன் நண்பன் வீட்டுக்கு வந்து சில் பண்ண போனதாகவும், அங்க கையும் களவுமாக ஒரு நண்பர்கள் இருந்து இவனை பிடிச்சி அவனை வந்து கொடுக்க வேண்டிய பணிகள்லாம் கொடுத்து அதை காணொலியை எடுத்து காணொலி கரெக்டாக எடிட் பண்ணி அவங்க முகங்களை மறைச்சி வீடை மறைச்சி பின்னாடி பேக்ரவுண்டில் மறைச்சி வெளியிட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் இந்த ஸ்ரீவிஷ்ணு இருக்கான் இல்லையா, இவனுடைய மனைவி அஸ்விதா, இதை ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஸ்கேம்ல மாட்டிக்கிறாங்க. இவன் போல்டாக பேசுகிறான், நான் ஸ்கேம்லாம் பண்ணல, யாரையும் ஏமாத்தல, அந்த கம்பெனி இழுத்து மூட்டாங்க, நான் நிறைய பேர்ட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், வச்சுருக்கேன்றான். ஆனால் இது குறித்து ஒரு வழக்கறிஞர், பெண் வழக்கறிஞர் நேர்காணல் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இவனும் அவன் மனைவியும் சேர்ந்து தான் திட்டமிட்டு ஏமாத்திருக்காங்க. ஆன்லைன் ட்ரேடிங்ல ஒவ்வொருத்தட்டையும் பணம் வாங்கினது இவன் தான். எனக்கு தெரிஞ்ச 6 கோடி 2 கோடி 1 கோடின்னு சொல்லி பல பேர் கோடி கணக்கில். எனக்கு ஒண்ணுமே புரியலைங்க. இன்ஸ்டாகிராம்ல ஒருத்தன் சம்பாதிக்க வழி இருக்கு வாங்கன்னு கூப்பிட்டா ஆளு வாயை பொழந்துக்கிட்டு போய் ஒவ்வொருத்தனும் கோடிக்கணக்கில் பணத்தை கொடுத்துருக்கான். அந்த கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்க வழி இருக்குன்னா அவன் சம்பாதிச்சிருப்பான்ல. வடிவேலு எப்படி 100 ரூபா 100 ரூபா வாங்கி எல்லாத்தையும் பணக்காரனானோ அது மாதிரி இந்த பயப்புள்ள எல்லாத்தையும் 100 ரூபா 100 ரூபா வாங்கி 1 லட்ச ரூபாய் குறைந்தபட்சம், அதிகபட்சம் எத்தனை கோடிகளும் போகலான்னு சொல்லி பல கோடியில போட்டு இவன் நடத்திய ஆன்லைன் ட்ரேடிங்கில் ஃபாரெக்ஸில் ஏமாற்றப்பட்டிருக்காங்க. இந்த சீட்டிங், இந்த ஸ்கேம் வந்து வெளியே வந்துடக்கூடாது, அதை மடைமாற்றுவதற்காகத்தான் இவனே திட்டமிட்டு இப்படி ஒரு வீடியோவை எடுத்து நண்பர்கள் மூலியமாக வெளியிட்டிருக்கிறான். மனைவியை காப்பாத்துறதுக்காக மனைவிக்காக தன்னை பலி கொடுத்துட்டான் அப்படிங்கிற மாதிரியான செய்திகளையும் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இவனுக்கும் இவன் மனைவிக்கு வந்து ஏற்கனவே டைவர்ஸ் ஆயிருச்சு. டைவர்ஸ் ஆன காலகட்டத்தில் ஒன்னா வாழும்போது புரிதல் ஏற்படலையாம். டைவர்ஸாக இருக்கும்போது ரெண்டு பேருக்கும் புரிதல் வந்துச்சான். அதுக்கப்புறம் மறுமணம் பண்ணிக்கிட்டு இப்போ மூன்றாவது குழந்தையும் வந்திருக்காங்க. மூன்றாவது குழந்தையும் அவங்க கன்சீவாக இருக்காங்க. மனைவி கன்சீவாக இருக்கும்போது கையில் எதற்காக காண்டம் கொண்டு போனான் அப்படின்னு சொல்லி அந்த பையன் கேட்குறான். ஒரு வீட்டுக்கு போகும்போது, பார்ட்டிக்கு போகும்போது இவன் கையோட சேர்த்து கொண்டு போயிருக்கானா, உண்மையான விர்ச்சுவல் வாரியர் இவன் தான்.
அவங்க எஃப்ஐஆர் போட்டனால
Now you said blame ஏத்துக்கணும்ல.
பாத்தீங்களா மக்களே, பாக்கெட்ல இந்த காண்டம் இருக்கு.
என்னது இது? எங்க இருந்து?
நீங்க இவ்வளவு நேரமா பார்க்காம, இவ்வளவு நேரமா பார்க்காம நீங்க வந்து இத வந்துட்டு நீங்க என்ன பண்றீங்க?
பாக்கெட்ல காண்டமா? வைஃப் கிட்ட ஏய், உன் வைஃப் பிரெக்னெண்டா தானே இருக்காங்க, இதுவா தானே இருக்காங்க, நீ காண்டம் வச்சு எதுக்கு சுத்துற? ஏய் காட்டாத.
சரி இரு, யாருக்காக வாங்கின?
நீ எதுக்கு இந்த காண்டம் வச்சு சுத்துற? ஏய்.
ஒரு பக்கம் அரசியல் 1000 அயோக்கியத்தனம்னா, இன்னொரு பக்கம் சோசியல் மீடியாவில் திறந்தாலே 1 லட்சம் பேர் இருக்காங்க, 1 லட்சம் பேர் இருக்காங்க. வேலையே இதுன்னு இருக்கான். ஆடுறது, பாடுறது, மோனோலாக் பண்றது, நாட்டில் நடக்கக்கூடிய தவறுகளை, அநீதிகளை, அக்கிரமங்களை, அடக்குமுறைகளை, அரசு நடத்தக்கூடிய தவறுகளை, அரசு செய்யக்கூடிய மக்களை செய்யக்கூடிய துரோகங்களை எடுத்து பேசினா அதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிற எண்ணிக்கை ரொம்ப குறைவு. அதை பார்க்கிற மக்களுடைய எண்ணிக்கை ரொம்ப குறைவு. ஆனால் சாதாரணமாக விஜய் ஒரு பாட்டு பாடுறாரு, அந்த பாட்டை எடுத்து இன்ஸ்டாகிராம் போட்டோம்னா 1000 பேர் பார்ப்பான். ஆனால் அதையே இன்னொருத்தன் வேற மாதிரி ஏதோ ஒரு குழப்பி ஒரு பொண்ணு கூட ஆடினோம்னா 1 மில்லியன் பார்க்குறாங்க. 10 லட்சம் பேர் உட்காந்து இவனுடைய முகரக்கட்டையும் இவன் ஆடுறதையும் ஒருத்தன் பார்க்குறான்னா 10 லட்சம் பேர் வெட்டியா இருக்கான்னு அர்த்தம் கிடையாது. அந்த 10 லட்சம் பேர்ட்ட கொண்டு போய் சேர்க்கறதுக்கான இன்ஃப்ளூயன்ஸை பண்றானுங்க. தொடர்ச்சியாக ரீல்ஸ் போட்டுட்டே இருக்கிறது, ஷார்ட்ஸாக போட்டு தள்ளுறது, அள்ளி கெட்டுறது. அப்போ எந்த பக்கமும் இன்ஸ்டாகிராமை திரும்பினா ஃபேஸ்புக்கை ஒரு ரீலில் தள்ளுனா அடுத்து வந்துட்டே இருக்கு, ஒரு ஷார்ட்ஸை தள்ளுனா அடுத்து வந்துட்டே இருக்கு. முழுக்க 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 என்னடா பொழுதன்னைக்கு இதே வேலையாவே திருவிங்கடா. அப்போ ஒரு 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 அடையாளத்தை பிடிப்பது, ஒரு புகழ்பெற்ற பாட்டு மூலியமாக, ஒரு புகழ்பெற்ற படத்துடைய வசன காட்சி மூலியமாகவோ, இவர் வந்து குஷி படத்தில் புகழ்பெற்ற ஒரு சீன் இருக்கு இல்லையா, ஜோதிகாவுக்கும் விஜய்க்கும் ஒரு சீனு, படிக்கிற காட்சி, அந்த புத்தகம் படிப்பாங்க, அப்போ ஒரு காத்தடிக்கும், அப்படி சேலை விலகும். அந்த காட்சியை இவர் வந்து திருப்பி ரீமேக் பண்ணி இவர் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர் விர்ச்சுவல் வாரியரோட வேலையை பாருங்க. விர்ச்சுவல் வாரியர் தன் தளபதியுடைய கொள்கையை எப்படி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாரு குஷி படத்தோட அந்த காட்சி மூலியமாக, எப்படியே அந்த காட்சி மூலியமாக கரெக்டாக அந்த கொள்கையை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கிறாராம். அதை வந்து எடுத்து போடுறது. அப்போ அதை பார்க்கும்போது அதுக்கு ஒரு 2 மில்லியன் பார்க்குறான். அப்புறம் கட்டிப்பூடி கட்டிப்பூடுற பாட்டுக்கு ஒரு மீடு போடுறது. அப்புறம் தங்க நிறத்துக்கு தான் தமிழ்நாட்டை எழுதி தரணும், உங்கள் அப்பா சொத்து தங்க நிறத்துக்கு தமிழ்நாட்டை எழுதி கொடுப்பாரு இவர். இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, அந்த பொண்ணுகிட்ட உண்மையிலேயே இந்த பையன் தப்பா பேசியிருந்தான் அப்படின்னா அவன் மீது வழக்கு தொடுக்கலாம். அது மைனர் பொண்ணாக இருந்தால் போக்சோ, மைனர் பொண்ணு இல்லை அப்படின்னா கூட அது வன்கொடுமையில் வரும், அபியூஸில் வரும், ஹராஸ்மெண்ட்டில் வரும், வழக்கு கொடுக்கலாம். ஆன்லைன் கம்ப்ளைண்ட்டே கொடுத்துருக்கலாம். காவல் நிலையத்தில் கையும் களவுமா பிடிச்சு கொண்டு போய் கொடுத்து புகார் கொடுத்துருக்கலாம். ஆனால் அதை அந்த கும்பல் செய்யலை. இவனும் என்னை வந்து மிரட்டி என்னோட செல்ஃபோனை பறித்து என்னை வந்து அடித்து துன்புறுத்தி இந்த மாதிரி வந்து டார்ச்சர் பண்ணிட்டாங்க ஒரு 4-5 பேர் சேர்ந்து அப்படின்னு இவன் புகார் கொடுக்கலாம். இவனும் புகார் கொடுக்கல, இவனும் புகார் கொடுக்கல, அவங்களும் புகார் கொடுக்கலன்னா ரெண்டு பேருடைய நோக்கம் என்ன? இவன் ஒன்று பயந்துட்டான், புகார் கொடுத்தா நமக்கு வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனை வரும் அப்படின்னு பயந்துருக்கிறான். அவங்க ஏன் புகார் கொடுக்கலன்னா அவங்களுக்கு புகாரை விட இவனை டேமேஜ் பண்ணணும், இவனை வெளிக்கொண்டு வரணும், இவனை அசிங்கப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரி தான் அவங்களுடைய நோக்கமாக இருந்திருக்கு. தெளிவாக பிளான் பண்ணி யாருடைய முகமும் தெரியாமல் அந்த வீட்டில் கூடிய பின்னாடி ஏதோ ஒரு மேரேஜ் ஃபோட்டோவே இதை கிடக்கு, அந்த ஃபோட்டோவை கூட பிளர் பண்ணி தான் அந்த காணொலி சமூக வலைத்தளத்தில் வெளியே இருக்குது. ஆனால் காவல்துறை தீவிரமாக அவர்களை விசாரித்து கொண்டிருக்காங்களாம். ஏன்னா ஒரு தனிநபரை அவன் தப்பு செஞ்சிருக்கான்னு செய்யலை, ஆனால் தனிநபரை உட்கார வச்சு அடித்து டார்ச்சர் பண்ணி வீடியோ எடுத்து அந்த வீடியோவை சமூக வலைதளத்தில் பதிவேற்றக்கூடாது என்பது சட்டம். அந்த சட்டத்தின் அடிப்படையில் இவனுடைய காணொலியை பதிவு செய்த அந்த நபர்களை காவல்துறை தேடிக்கொண்டிருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு. சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் ஏதோ ஒரு ஐடி விங்குடைய பின்னணியில் தான் இருக்காங்க. ஒன்று Dmk ஐடி விங்கு, இல்லை தவெக ஐடி விங்கு, இல்லை ஏதோ ஒரு கட்சியினுடைய ஐடி விங்கில் இருக்காங்க. இந்த மாதிரியான ஆக்டிவிட்டிஸ் இருக்கக்கூடிய எனக்கு தெரிஞ்சு பெரும்பாலும் இந்த பாட்டு பாடுறவன், இந்த ஆட்டம் போடுறவன், இந்த சோசியல் மீடியாவில் உட்காந்துக்கிட்டு ஆபாச கதைகளை பேசுகிறவன் பெரும்பாலும் தவெகோட ஐடி விங்கில் இருக்கான். அடுத்தபடியாக திமுகவோட ஐடி விங் இருக்கான். திமுக ஐடி விங் மூதேவிகள் ஒருத்தன் ஆடினாலும் பார்க்க முடியாது, பூரா தடிமாட்டு பயில இருப்பாங்க, பார்க்க முடியாது. இவங்க யாராவது கொஞ்சம் பார்க்கவா செய்யலாம். அது பூரா வந்து 80s கிட்டாக இருக்கும், பூரா 80s கிட்டு 70s கிட்டாக இருப்பாங்க. இவங்க 2K kids, அவங்க 80s கிட்டு, பூரா கிழடா இருக்கும். அது அது ஆடவும் செய்யாது பாடவும் செய்யாது, அப்புறம் பல்லு போனதாக இருக்கும் இந்த திமுக ஐடி விங்கில். அதனால அது ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் ஆபாச கதையில் வந்து ஆண் இந்த கிழமைங்க பார்த்துட்டு இருப்பாங்க, அது பிறகு வந்து பார்த்துட்டு இருப்பாங்க. அந்த வேலையை பூரா டிஎம் புள்ளி வைத்தால் டிஎம் வரவும் அந்த கும்பல் தான் அந்த Dmk IT wing கும்பல். இவன் வீடியோவை ரிலீஸ் பண்ணுறவன், ரிலீஸ் பண்ண வீடியோ பார்க்குறவன் அவன், ரெண்டு பேருக்கான வித்தியாசம் அதுதான். இதை தடுப்பதற்கு தமிழக காவல்துறை சைபர் குற்றங்களை களைவதற்காகவே 5000 பேர் கொண்ட குழுவை போட்டிருக்கோம். பைனாக்குலரை வச்சு 5000 கொண்ட குழு வந்து கண்காணிச்சிட்டு இருக்குன்னு சொன்னீங்க. டிஜிபி ஐயா சைலேந்திரபாபு அவர்கள் இருக்கும் போதே இந்த அறிக்கை வெளிவந்தது. இப்பொழுது டிஜிபி மாறியாச்சு. சைபர் குற்றம் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடை மாற்றுவோம், சைபர் காவல் நிலையங்களை உருவாக்கும் என்று திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டது. ஆனால் அந்த அறிக்கை என்னாச்சுன்னு தெரியல. குறைந்தபட்சம் சமூக வலைதளத்தில் இது போன்று செயல்படக்கூடிய நபர்களை கண்காணித்து அறிவுறுத்தியாவது இது போன்ற செயலை கட்டுப்படுத்தணும். அப்படின்னா கட்டுப்படுத்தினா மட்டும்தான் இந்த online cheating, online harassment, cyber குற்றங்கள் களையப்படும். ஸ்ரீவிஷ்ணு போன்ற நபர்கள் உருவாகாமல் தடுக்கப்படும்.
சாட்டை எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ வழி.